Hi friends, Baakiyalakshmi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம இனியா வீட்டில் நடக்கிற எந்த பிரச்சனையையும் பாக்கியா கிட்ட சொல்லவே கூடாது அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்கான முடிவில் இருக்காங்க. அதற்கான காரணம், நம்ம இந்த விஷயத்தை போய் அம்மா கிட்ட சொன்னோம் அப்படின்னா நம்மளோட வேதனையில் அவங்க அவங்க பிஸ்னஸை ஒழுங்காக கவனிக்க மாட்டாங்க, டிப்ரெஷனில் அப்படியே ஒரு இடத்துல தேங்கி நின்றுடுவாங்க, இருக்கிற பிஸ்னஸும் நம்மளால் போன மாதிரி இருக்கும், அந்த குற்ற உணர்ச்சியை தாங்க முடியாது அப்படிங்கிறதுனால தான் இனியா வந்து விஷயங்களை சொல்லாமல் அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற மாதிரியுமே அவங்க கிட்ட காமிச்சிக்கிறாங்க. இப்போ பாக்கியாவும் அந்த எண்ணங்கள் எதுவுமே மனசுக்குள்ளே வச்சுக்காம அவங்க பாட்டுக்கு அவங்க பிஸ்னஸை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது வீட்டில், அப்படி வந்தாலும் பாக்கியா வரைக்கும் கொண்டு போகக்கூடாது அப்படிங்கிறது தான் இனியாவோட எண்ணம். இப்போ அவங்க வீட்டில் என்ன அன்டைமுக்கு வர வீட்டுக்கு அப்படின்னு கேட்கும்போது, அன்டைமுக்கு வந்தால் ஏன் வந்தேன்னு கேட்குறீங்க, அதே லேட்டாக வந்தால் திட்டுவீங்க அப்படின்னு சொல்லி அம்மா வீட்டுக்கு போனால் அங்கேயும் எதுக்கு போனேன்னு கேட்குறீங்க, நான் என்ன பண்ணட்டும் அங்கிள் அப்படின்னு இனியா கேட்குறாங்க. அப்படின்னா இப்போ நான் கேட்குற கேள்விக்கா என்ன அர்த்தம்னு உனக்கு புரியலையா? லேட்டாக வரக்கூடாதுன்னு அர்த்தம் அப்படின்ட்டு, லேட்டாக தான் வர முடியும் அப்படிங்கிற சுச்சுவேஷனில் இங்கே வரக்கூடாதா அப்படின்னு நான் கேட்குறேன், அது உங்களுக்கு புரியுதா அப்படின்னு இனியா கேட்குறாங்க. என்ன பேச்சு இதெல்லாம், அங்கிள் கிட்ட இப்படி தான் பேசுவியா அப்படின்றாங்க. அன்னைக்கு நிதிஷ் எங்கள் அப்பா அம்மா கிட்ட எப்படி பேசினாரு அப்படின்னு கேட்குறாங்க இனியா. அந்த கேள்விக்கு வந்து பதிலே இல்லை அவங்க கிட்ட. ஏன் இந்த மாதிரி நடந்துக்கிற நீ, உனக்கு கொஞ்சம் கூட ரெஸ்பெக்டே கிடையாதா, மாமியார் மாமனாருங்கிற ஒரு ரெஸ்பெக்டே இல்லையா அப்படின்றாங்க. நான் கொடுக்க வேண்டிய மரியாதை கொடுக்குறேன், நீங்கள் தான் அளவுக்கு அதிகமாக எதிர்பார்க்குறீங்க, நீங்கள் ஏன் என்னை ஸ்ட்ரிக்டாக வந்து என்னை கண்ட்ரோல் பண்ணணும்னு ஏன் நினைக்கிறீங்க அப்படின்றாங்க. நிதிஷ் ஃபர்ஸ்ட் என்கிட்ட ஒழுங்காக பேசுகிறாரா, அதையும் உங்களால் எதுவுமே கேட்க முடியல அப்படின்னு. நீ பண்ணுற எதுவும் அவனுக்கு பிடிக்கல, அவனுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கோ அப்படின்றாங்க. அவர் பண்ணுற எதுவும் எனக்கு பிடிக்கல, எனக்கு பிடிச்ச மாதிரி அவரை நடந்துக்க சொல்ல முடியுமா உங்களால்? ஏன்னா நீங்கள் ஹை கிளாஸ் ஃபேமிலி, நான் மிடில் கிளாஸ் ஃபேமிலியிலேருந்து வந்த பொண்ணு, அதுதானே உங்கள் பிரச்சனை, ஸ்டேட்டஸை இங்கே கூட காட்டுவீங்களா நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இனியா நீ பேசுகிறது ரொம்ப தப்புமா அப்படின்னு சுதாகர் சொல்கிறாரு. இல்லை அங்கிள், நான் இப்போ தான் கரெக்டாக பேசுகிறேன், கரெக்டாகவும் நடந்துக்கிறேன். இந்த வீட்டில் நிறைய பிரச்சனை இருக்குது, எப்படி என்கிட்ட உங்களுக்கு நிறைய வருத்தம் இருக்கோ அதே மாதிரி உங்ககிட்ட இருந்து எனக்கு நிறைய வருத்தங்கள் இருக்குது, அதை நான் வெளியே சொல்கிறதில்ல, நீங்கள் சொல்கிறீங்க கேட்குறீங்க அவ்வளவுதான். நீங்கள் பெரியவங்க என்கிட்ட கேட்க முடியுது, நான் சின்ன பொண்ணு, உங்களை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடாது, உங்களை அதிகாரம் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக தான் எதையும் கேட்காம அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டுருக்கேன். ஆனால் என்னோட விஷயம் என் குடும்பத்துக்கு தெரிஞ்சதுன்னா அவங்க டிப்ரெஷன் ஆகுறாங்க. ஸோ இதை நம்ம அப்படியே ஃபாலோ பண்ணுறதா முடிவு பண்ணிட்டேன். என்ன நடக்குதோ நடக்கட்டும், எனக்கு சந்தோஷம் இல்லை இந்த வீட்டில் அப்படின்னா அதே தான் உங்களுக்கும், என்னால் உங்களுக்கு எந்த சந்தோஷமும் கிடைக்க போகிறதில்ல. அதுதான் நான் வந்து நம்ம ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற டீலிங்னு கூட வச்சுக்கலாம். பட் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா நீங்கள் என்னெல்லாம் பண்ணுறீங்கன்னு நான் அவங்க கிட்ட சொல்ல வேண்டியிருக்கும். அப்புறம் அவங்க உங்களை வேறு மாதிரி அப்ரோச் பண்ணுவாங்க, உங்களுக்கு ஓகேனா பார்த்துக்கங்க அப்படின்னு இனியா ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க. சரி ஓகே, இதுக்கு மேலே இந்த பொண்ணுக்கிட்ட பேசுறது வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணி, சரி நீ இப்போது வேறு மூடில் இருக்க போல, காலையில் பேசிக்கலாம், இப்போ போ அப்படின்னு. நீங்கள் எப்போ கேட்டாலும் என்னோட டெசிஷன் இதுதான் அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு இனி அங்கேருந்து போயிடுறாங்க. என்னமோ அவளை வேலைக்கு போகட்டும், அவளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கட்டும்னு சொன்னீங்க, எவ்வளோ திமிரா பேசிட்டு போறா பார்த்தீங்களாப்பா அப்படின்னு நம்ம நிதிஷ் கேட்குறாரு. நிதிஷ், தப்பு உண்மையில, நீ எதுக்கு தேவையில்லாமல் அவகிட்ட ரூடாக நடந்துக்கிற? அவளை என்ன இந்த வீட்டு வேலைக்காரின்னு நினச்சியா? இந்த வீட்டோட மருமக அவள் வந்து அவ கெத்த காமிக்க தான் செய்வா, நீ ஏன் அந்த மாதிரி நடந்துக்கிற? அவங்க வீட்டில் அவளை ரொம்ப செல்லமாக வளர்த்துருக்காங்க, வேணுங்கிறதெல்லாம் வாங்கி கொடுத்து வளர்த்துருக்காங்க. இந்த வீட்டில் அவளுக்கு புதுசாக பண்ணுறதுக்கு எதுவுமே கிடையாது. என்ன நீ ஒரு ட்ரிப்பு கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டா நீ என்ன சொன்னாலும் மயங்கி நிற்பான்னு நினைக்கிறியா? அவளை உன் பக்கம் இருக்கணும், அவள் உனக்கு வேணும்னு நீ நினச்சினா அவளை பொலைட்டாக ஹேண்டில் பண்ணு, அதுதான் உனக்கு நல்ல வழி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. இப்போது நம்ம சந்திரிகா கேட்குறாங்க, எதுக்கு அவகிட்ட அப்படி பேசுறீங்க நிதிஷ்கிட்ட? அவ மேலே எந்த தப்பும் இல்லையா? அவளை கண்டிக்காம நம்ம பையனை கண்டிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்றாங்க. நம்ம பண்ணியிருக்கிறது பெரிய தப்பு, அவன் ட்ரக்ஸ் எடுத்தாங்கிறதே வந்து பெரிய விஷயம், அதை வந்து நம்ம மறைச்சிருக்கோம். ஆனால் அவன் ட்ரக்ஸ் மட்டும்தான் எடுத்தான், ட்ரக்ஸ் எடுத்ததுனால எவ்வளோ பெரிய பிரச்சனைலாம் வந்துச்சு, அதெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அவ்வளோதான், அவங்க பொண்ணை டிவோர்ஸ் பண்ணி கூட்டிகிட்டே போயிடுவாங்க. அப்போது மான மரியாதை போனால் கூட பரவாயில்ல, நம்ம பையனோட வாழ்க்கையை பற்றி யோசிச்சு பார்த்தியா நீ? கொஞ்சமாவது கண்ட்ரோலாயிரு, அவ கூட பேசும்போது அவளை நீ ட்ரிகர் பண்ணாத. அதே மாதிரி தான் நிதிஷ் கிட்ட பேசும்போதுமே நீ நிறைய ட்ரிகர் பண்ணி தான் பேசுகிற அப்படின்னு வார்ன் பண்ணுறாரு சுதாகர். என்ன சொல்கிறாரு இவர் அப்படின்னு அவங்க வந்து சந்திரிகா யோசிக்கிறாங்க. பட் இனி அவர் சொல்கிற மாதிரி நடந்துக்குவோம் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனுக்குள்ளேயும் வந்துட்டாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம கோபி வந்து ஒரு பார்ட்டிக்கு போகிறாரு. அவங்க ஃப்ரெண்டு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பார்ட்டியில் உனக்கு நிறைய டீல்ஸ் கிடைக்கும் உன்னோட கிச்சன் சம்மந்தமாக அப்படின்றாங்க. என்னோட கிச்சனுக்கும் அந்த பார்ட்டிக்கும் என்னடா சம்மந்தம் அப்படின்னு. நீ வா, உனக்கு தெரியும், நீ கிடைக்கலாம்ங்கிறது தான், கன்ஃபார்மாக கிடைக்கும்னு கிடையாதுன்னு. அங்கே வந்தால் எனக்கு குடிக்கணும்னு தோணும்டா, இப்போ தான் எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்குது, நான் குடிக்கணும்னு தோணும், எனக்கு வேண்டான்னு தோணுது, அங்கே வந்து நான் குடிச்சிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்ட்ரோல் வந்து நம்மக்கிட்ட இருக்கணும். நான் வந்து குடின்னு சொன்னாலும் நீ குடிக்கக்கூடாது, அதுதான் கண்ட்ரோல். நீ வா, நான் பார்த்துக்கிறேன், நானுமே குடிக்கிற இன்ட்ரெஸ்ட்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் அங்கே போகிறாங்க. அந்த வந்து கிளப்பு மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் வந்து ட்ரிங்க் பண்ணுறாங்க, அப்படியே டான்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்த்தா கோபிக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது. ஏன்னா இந்த வயசில் இதெல்லாம் தேவையா அப்படிங்கிற மாதிரி, ப்ளஸ் நம்மளோட ஸ்டேட்டஸ்க்கு இதெல்லாம் ரொம்ப அதிகம்டா, வேண்டாம்டா, இங்கெல்லாம் போகலாம்டா அப்படின்னு அவங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் அவர் இருந்துட்டு அதெல்லாம் இல்லை, வா போகலாம் அப்படின்ட்டு உள்ளே போயிடுறாங்க. இப்போ போனதுக்கப்புறம் சின்ன சின்ன பசங்க, அதாவது ஒரு 15-16 இயர் இருக்கிற அவங்க அடல்ட் மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு ரொம்ப ஓவராக வந்து அங்கெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. டான்ஸ் பண்ணுறது, ரொமான்ஸ் பண்ணுறது, அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்காங்க. அதெல்லாம் கோபிக்கு சுத்தமாக பிடிக்கல. நம்ம பிள்ளைங்க எவ்வளவோ பெட்டரில், அவங்கெல்லாம் டீசெண்டாக வாழ்ந்து கல்யாணம் பண்ணிட்டு போய் எவ்வளோ அழகாக வாழ்ந்துட்டுருக்காங்க. ஆனால் பாரு, சின்ன வயசில் எப்படி அலோவ் பண்ணுறாங்க பேரண்ட்ஸ், இந்த மாதிரி கிளப்லெல்லாம் இந்த சின்ன வயசு பசங்களை எப்படி அலோவ் பண்ணுறாங்க அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. இது ஃபேமிலி கிளப்பு, அதாவது ஃபேமிலியோட பார்ட்டிங்கிற மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்கல்ல, அதான் எல்லாரும் வராங்க. பட் இதெல்லாம் வந்து ஒரே ஃபேமிலியோட ரிலேட்டிவ்ஸாக இருக்கும், வேறு வேறு ஃபேமிலியோ இல்லை வேறு வேறு ஆளுங்களோலாம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்காக இப்படியா, ரொம்ப வல்கராக இருக்குடா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த காலத்தில் அதுவும் ஒரு வெளிநாட்டு ஸ்டைலில் வாழ ஆரம்பிச்சிட்டாங்கடா, நம்ம தான் இன்னும் அப்படியே இருக்கோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சரி ஓகே, என்ன எதுக்கு இங்கே கூட்டிகிட்டு வந்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இரு, நம்ம ஒருத்தரை மீட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வருவாருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னமும் வரலை. ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டுறாரு. வரேன்னு தாண்டா சொன்னார், ஏன்னு தெரியல. அவர்கிட்ட பேசினா கண்டிப்பாக உனக்கு நிறைய டீல்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதையே தான் வர்றதுக்கு முன்னாடி இருந்து சொல்லிட்டு இருக்க, இன்னமும் அவர் வந்த பாடு இல்லை, ஃபோன் எடுக்கலன்னு சொல்கிற. இதுக்கு மேலே நம்ம எதுக்கு இங்கே இருக்கணும், வா கிளம்பலாம் அப்படின்னு கிளம்பலான்னு சொல்லிட்டு வெளியே வரைக்கும் போகிறாங்க, வாசல் வரைக்கும் போயிடுறாங்க. அப்போ தான் வந்து நிதிஷ் அவங்க ஃப்ரெண்ட்ஸோட உள்ளே வராரு. அவங்கள பார்த்து உடனே கோபி ஒழிஞ்சிக்கிறாரு. என்னாச்சுடா கோபி, போகலான்னு சொன்ன இப்போ ஓரமாக நிற்கிற அப்படின்னு கேட்குறாங்க. அமைதியாயிரு அப்படின்னு சொல்லிட்டு நிதிஷ் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸோடு உள்ளே போனதுக்கப்புறம் மாப்பிள்ளடா அப்படின்னு. ஆமாம் மாப்பிள்ளை சுதாகர் சாரோட சன்னு அப்படின்றாங்க. இவர் எப்படி இங்கே வராரு அப்படின்னு கேட்குறாங்க. ஒருவேளை ரிலேட்டிவ்ஸோ என்னமோ அப்படின்றாங்க. அப்படி இருந்தால் கூட இனியா வந்திருக்கணும்ல, ஃப்ரெண்ட்ஸுங்களோட வந்திருக்காங்க, கேர்ள்ஸ் வேறு இருக்காங்க கூட அப்படின்லாம் சொல்கிறாங்க. விடுடா அதெல்லாம் ஒரு விஷயமா உனக்கு அப்படின்னு, அதுவும் பணக்கார பையன் அப்படின்றாங்க. இருந்தாலும் மேரேஜ் ஆயிடுச்சு, யாரோ ஒருத்தரை பார்க்குற மாதிரிலாம் மாப்பிள்ளையே என்னால் பார்க்க முடியாது, ஏன்னா என் பொண்ணோட வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போவே போய் கேட்குறேன் அப்படின்றாங்க. அங்கே நீ கேட்கும்போது இங்கே ஒன்றுமே இல்லாத சப்பையாக முடிஞ்சிட போகுது, ஃபஸ்ட்டு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் வா அப்படின்னு சொல்லி ஒரு ஓரமாக போயிட்டு உட்காடுறாங்க மாஸ்க் போட்டுட்டு, அவங்க தானே தெரியாமல் இருக்கிறதுக்காக. இப்போது நிதிஷ் பார்த்தீங்கன்னா நல்லா ஜாலியாக அந்த லேடிஸ் அந்த கேர்ள்ஸ் கூட எல்லாம் ஜாலியாக டான்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. ரொம்ப ரொமான்டிக்காக நெருக்கமாக இருக்காங்க. அது எல்லாத்தையும் பார்த்துட்டு கோபிக்கு பயங்கரமாக கோவம் வருது. இப்போவே நான் போய் கேட்குறேன் அப்படின்னு எந்திரிக்கிறாரு. கோபி அமைதியாயிரு, இங்கே என்ன ஏதுன்னு கூட தெரியல, நம்ம ஓவராக ஏதாவது பண்ணி நம்ம மேலே தப்பாயிட போகுது, இதுதான் அவங்க வந்து ரொம்ப ஈஸியாக மிடில் கிளாஸ் மேலே பழி போட்டுடுவாங்க, இதெல்லாம் உனக்கு எப்போதான் தெரிஞ்சுக்க போறியோ தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கண்ட்ரோல் பண்ணுறாங்க கோபியை. ஆனால் அங்கே நடக்கிற எந்த விஷயத்தையுமே அவரால் ஏற்றுக்கவே முடியல. ஒரு நிமிஷம்டா அப்படின்னு எந்திரிக்கிறாரு. எங்கே போகிற கோபி அப்படின்னவும் நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்பி போய் ரெஸ்ட் ரூம்லேருந்து இனியாவுக்கு கால் பண்ணுறாங்க. அவர் கிளப்புக்கு வந்திருக்கிறத காமிச்சிக்காம இனியா என்னடா பண்ணுற அப்படின்னு கேட்குறாங்க. என்னடாடி இந்த நேரத்தில் கால் பண்ணியிருக்கீங்க, தூங்கலையா அப்படின்னு. நான் ஃப்ரெண்டோட சின்னதாக ஒரு பார்ட்டிக்கு வந்தேன்டா, அதான் கேட்டேன் நீ என்ன பண்ணிட்டு இருக்க, உன் ஞாபகம் வந்துச்சு அதனால் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சும்மா தான் டாடி, ஃபோனில் என்னோட ஜாப் சம்மந்தமாக ஒரு சில விஷயங்களெல்லாம் பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நேரத்தில் கூடவா, மாப்பிள்ளை தூங்கிட்டாரா அப்படின்னு தெரியாத மாதிரியே கேட்குறாங்க. இல்லை டாடி அவர் இல்லை அப்படின்னு. எங்கே போயிட்டாரு இந்த நேரத்தில், அதுவும் நைட் டைமில் அப்படின்னு சொல்லி கேட்கவும் அவர் அவங்க அப்பாவோட பிஸ்னஸ் விஷயமா ஏதோ வெளியில் போயிருக்காருன்னு டாடி அங்கிள் சொன்னார் அப்படின்றாங்க. புரியல எனக்கு அப்படின்ட்டு. பிஸ்னஸ் விஷயமா அங்கிள் தான் எங்கேயோ அனுப்பியிருக்காராமா, ரொம்ப லேட்டாக தான் வருவார், இல்லை விடிஞ்சிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது, நீ தூங்குமான்னு சொல்லி அனுப்பிட்டாங்க, அதான் நான் தூக்கம் வரல ஃபோன் பார்த்துட்ருக்கேன், எனக்கு தேவையான ஹிண்ட்லாம் எடுத்துகிட்ருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா சரி நீ தூங்கு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன டாடி திடீர்னு ஃபோன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்கவும் ஏன்டா நான் ஃபோன் பண்ணக்கூடாதா அப்படின்னு. இல்லை டாடி, கிளப்புக்கு போயிருக்கேன்னு சொன்னீங்க, அங்கே பார்ட்டியில் என்ஜாய் பண்ணுறதை விட்டுட்டு எனக்கு ஃபோன் பண்ணியிருக்கீங்கல்ல அதான் அப்படின்றாங்க. அங்கே போயிட்டு எப்படி என்னோட ஞாபகம் உங்களுக்கு வந்துச்சுன்னு, உன்னை நினைக்காத நேரம் கூட இருக்குமா இனியா அப்படின்ட்டு. ஸோ ஸ்வீட் டாடி நீங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா நீ தூங்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம இனியாவுக்கு ஏதோ சந்தேகம் வருது. ஃபோன் பண்ணி டாடி ட்ரிங்க் பண்ண போகிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது இல்லைடா இனியா, நான் ட்ரிங்க்லாம் பண்ணலை, நான் ஒரு டீல் விஷயமா பேசுறதுக்காக ஒருத்தரை மீட் பண்ண வந்திருக்கேன், அவர் வரலை, இதோ நான் கிளம்பிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே டாடி ஓகே, நீங்கள் கேர்ஃபுல்லாக போங்க வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க இனியா. ரொம்ப வருத்தமாக இருக்குது அவருக்கு, இனியா கிட்ட இப்படி சொல்லி வச்சுருக்காங்க. அப்போ சுதாகரே வந்து பிளான் பண்ணி தான் நிதிஷை இப்படி அனுப்பிச்சிருக்காங்களா, அப்போ சுதாகருக்கு தெரிஞ்சுதான் நிதிஷ் இப்படி வந்திருக்கானா அப்படிங்கிற மாதிரி. அதாவது சுதாகர் தான் அனுப்பியிருக்கிறதா சொல்லியிருக்காங்கன்னா அப்போ வேற ஏதோ இதில் பிரச்சனை இருக்குல்ல, எல்லாரும் பிளான் பண்ணி தான் பண்ணிட்டு இருக்காங்க போலங்கிற மாதிரி கோபிக்கு கோவம் வருது. பட் அவங்க ஃப்ரெண்டு கிட்ட இதை பற்றி ஷேர் பண்ணிக்கிறது இல்லை. இவங்க வெளியே வரும்போதே நிதிஷ் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரக்ஸ் இன்ஜெக்ஷன் வந்து போட்டுக்கிட்டு இருக்காரு. கூட ஒரு பொண்ணு வேற பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்காங்க. அதை பார்த்துடுறாரு வேற இவர். போய் பேசலாமா கேட்கலாமான்னு யோசிக்கும் போது தேவையில்லாமல் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படி கிராஸ் பண்ணி வரும்போது நிதிஷும் கோபியை பார்த்துடுறாரு. கொஞ்சம் அப்போ தான் வந்து போட்டுக்கிட்டதுனால போதை இன்னும் ஏறலை. ஆனால் கோபிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்க. ஸோ பார்த்துட்டார் அங்கிள் அப்படிங்கிறது மட்டும் அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. இன்ஜெக்ஷன் பண்ணினதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும், அந்த வீரியம் இருக்கிற வரைக்கும் உடம்புல தானே இருக்கும் அந்த போதை அப்படிங்கிற மாதிரி அவருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்பா கிட்ட சொல்லிடுவாங்களா அப்படின்னு வேற பயமாக இருக்குது. இப்போது நம்ம கோபி வந்து தூக்கமே வரல அவருக்கு. அவங்க ஃப்ரெண்டு கேட்குறாங்க, வேணும்னா இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாமாடா, அவர் ஃபோன் எடுக்கிறாரா பார்க்கலாமா அப்படின்லாம் சொல்லிட்டு. இல்லை பரவாயில்ல அப்படின்னு. நீ என்ன உங்கள் மாப்பிள்ளையை பற்றி யோசிச்சுட்டு இருக்கியா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை ஒன்றும் இல்லை, ஜஸ்ட்டு பார்ட்டி தானே, என்ஜாய் பண்ணட்டும், இந்த காலத்தில் குடிக்காத பசங்களை நம்ம பார்க்கவே முடியாது, எப்போவாவது பார்ட்டியில் தானே, பார்த்தா குடிகாரன் மாதிரிலாம் தெரியலல்ல அப்படின்றாங்க. இல்லை இல்லை சுதாகர் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, அப்படியெல்லாம் விடவே மாட்டார், அவர் அவங்க பையனை ரொம்ப ஒழுக்கமாக தான் வளர்த்துருப்பாரு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நான் அந்த ஒழுக்கத்தை இப்போ தானே நேரில் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு சரி போகலாம் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் கிளம்பிடுறாங்க. நம்ம கோபியால் இந்த விஷயத்த வெளியே சொல்ல முடியறதில்ல. அதாவது பாக்கியா கிட்டேயோ ஈஸ்வரி கிட்டேயோ இனியா கிட்டேயோ கூட சொல்லவே முடியறதில்ல. அவருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ கோபி கிளம்பலான்னு கிளம்பும்போது அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட என்னால் ட்ரைவ் பண்ண முடியும்னு தோணலை, ஒரு மாதிரி செஸ்ட் பெயினாக இருக்குது, என்னை ட்ராப் பண்ணிவிட்டு நீ கார் எடுத்துகிட்டு போயிடுறியாடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைடா பைக் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, பைக் இருக்கட்டும் காலையில் கூட எடுத்துக்கலாம்ல, பார்க்கிங்கில் தானே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கார்லேயே ரெண்டு பேரும் போகிறாங்க. கோபிக்கு அதிகமாக நெஞ்சு வலி வருது. என்னடா ஆச்சு, ஹாஸ்பிட்டல் போகலாமா அப்படின்னு கேட்குறாங்க. முடியலடா முடியலடா அப்படின்னு அப்படியே நெஞ்சு பிடிச்சிக்கிட்டு மயங்கிடுறாரு. என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிடுறாரு அவங்க ஃப்ரெண்டு. கூட்டிகிட்டு போனதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கழிச்சு கூட டாக்டர் எதுவுமே சொல்லலை. பாக்கியா கிட்ட சொல்கிறதா வேண்டாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஈஸ்வரியும் உடம்பு முடியாதவங்க அவங்க கிட்டயும் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு செழியனுக்கு கால் பண்ணுறாங்க. செழியன் பிஸியா அப்படின்ட்டு. இல்லை சொல்லுங்க அங்கிள் அப்படின்னு. உங்கள் அப்பாவை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னாச்சு என்னாச்சு அப்பாவுக்கு அப்படின்னு கேட்கவும், இல்லை செஸ்ட் பெயின்னு சொன்னால் ஜஸ்ட்டு ஒரு கேட்டுக்கலாம், டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலான்னு தான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன், அவன் உள்ளே இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. அட்மிட்னுங்க எனக்கு புரியலையே அங்கிள், எனக்கு ஏதாவது உண்மையை சொல்லுங்கள் எதுவாக இருந்தாலும் அப்படின்னு திரும்ப திரும்ப கேட்டுட்டா இருக்காரு நம்ம செழியன். அப்போ அவர் இருந்துட்டு இல்லை நீ ஹாஸ்பிட்டலுக்கு வா அப்படின்னு, இருங்க ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு பாக்கியாவை கூப்பிடுறாங்க. மா அப்பாவுக்கு ஏதோ உடம்பு முடியலையாம்மா, ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்களாம், கேட்டால் ஜஸ்ட்டு கன்சல்ட் பண்ண வந்தோன்னு சொல்கிறாங்க. கன்சல்ட் பண்ண போயிருந்தா எதுக்கு நம்மக்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லணும், எனக்கு ஏதோ பயமாக இருக்குது, நம்ம போயிட்டு வந்துடலாம் அப்படின்றாங்க. என்னடா சொல்கிற அப்படின்னு. அதுக்கப்புறம் பாக்கியாவுக்குமே ஒரு மாதிரி மனசு கஷ்டமாக இருக்குது. என்னவோ இனியாவோட பிரச்சனையெல்லாம் யோசிச்சு ஏதாவது குழம்பிட்டாரா, இல்லை மறுபடியும் அட்டாக்காக இருக்குமா அப்படின்லாம் யோசிச்சுட்டு பாக்கியாவோ ஈஸ்வரி கிட்ட சொல்ல வேண்டாம் பயந்துடுவாங்கன்னு சொல்லி செழியனும் பாக்கியாவும் கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அங்கே போனால் அட்டாக், மைல்டு அட்டாக் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆரம்ப ஸ்டேஜ்லேயே கூட்டிகிட்டு வந்துட்டீங்க, ரொம்ப நல்ல விஷயம் அப்படிங்கிற மாதிரி. சர்ஜரி அளவுக்கு போயிருக்கோம், நீங்கள் கொஞ்சம் விட்டுருந்தீங்கன்னா இல்லை ஸ்ட்ரோக் கூட அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்கிறாங்க. அந்த அளவுக்கா அப்படின்னு நம்ம செழியன் வந்து பயப்படுறாரு. என்னடா சொல்கிறாங்க அவங்க அப்படின்னு நம்ம பாக்கியா வந்து அரையும் குறையுமா தான் புரியுது அவங்களுக்கு. அப்போ செழியன் விளக்கமாக சொல்கிறாங்க, மைல்டு அட்டாக் தான், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்திருந்ததுன்னா ஸ்ட்ரோக் கூட வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் ரொம்ப பயந்துடுறாங்க பாக்கியாவுமே. என்னவா இருக்கும், என்ன பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு கேட்கவும், ஏற்கனவே அட்டாக் வந்திருக்கு, கேர்ஃபுல்லாக இருந்திருக்கணும், பார்த்துக்கிறதுக்கு கூட யாரும் இல்லை, அதான் அட்டாக் வந்திருக்கு, பரவாயில்ல அங்கிள் இருந்ததுனால கூட்டிகிட்டு வந்துட்டாங்க போல் அப்படிங்கிற மாதிரிலாம் இவங்களுக்குள்ளே பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கோபி வந்து நார்மலாக இருக்காரு, 2 நாளில் டிஸ்சார்ஜ் ஆயிடுவார் அப்படின்ற மாதிரி டாக்டர் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் ஈஸ்வரிக்கு சொல்லி அவங்க வந்து பார்த்து, என்னடா கோபி நீ பேசாமல் நம்ம வீட்டிலே இருடா அப்படின்னு. இல்லைம்மா அது சரியாக இருக்காது, நீங்கள் வேணால் நான் இருக்கிற இடத்துக்கு வந்துடுங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கோபி சொல்கிறாரு. அதை கேட்டுட்டு பாக்கியா இருந்துட்டு, இல்லை உங்கள் அம்மா சொல்கிறது தான் கரெக்டு, நீங்கள் உடம்பு கொஞ்சம் சரியாகிற வரைக்கும் நம்ம வீட்டிலே வந்து இருங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க என் வீடுன்னு சொல்லாமல் நம்ம வீடு அப்படின்னு சொன்னது கோபிக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சரி ஓகே அப்படின்னு அவருக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த விஷயத்தை எப்படி சொல்கிறது, நம்மளாலே தாங்க முடியலையே, இனியாவுக்கு தெரிஞ்சால் என்ன நடக்கும், பாக்கியாவுக்கு தெரிஞ்சால் என்ன நடக்கும் அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. ரெஸ்ட் எடுக்கணும், அதிகமாக ஸ்ட்ரெயின் பண்ணிக்க வேண்டாம் அப்படின்னு கிச்சனுக்கு 1 வீக் லீவ் விட்டுடு அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிடுறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு, ஆனால் நான் போயிட்டு என்ன ஏதுன்னு பார்த்து சொல்லி விட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு நம்ம கோபி கிளம்புறாரு. ஆனால் அவர் போகிறது கிச்சனுக்கு கிடையாது, நம்ம சுதாகரோட வீட்டுக்கு. இனியா இல்லைன்னு தெரிஞ்சு அவங்க ஆஃபீஸ் கிளம்பி போயிருப்பாங்க அப்படின்னு தெரிஞ்சு போகிறாங்க. போயிட்டு சுதாகர் அப்படின்னு சொல்லி சம்மந்தின்லாம் கூப்பிடுறதில்ல, சுதாகர் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. என்ன சம்மந்தி மரியாதை இல்லாமல் பேசுறீங்க, என்னாச்சு, என்ன இவ்வளோ கோவம் உங்களுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. இனியா வந்து ஆஃபீஸ்க்கு போகலை, ஆக்சுவலாக ரூமில் தான் இருக்காங்க. அது தெரியாமல் தான் கோபியும் போயிருக்காரு. இப்போ அவங்க போயிட்டு பேசும்போது அவர் பயங்கர கோவத்தில் இருக்காருங்கிறது தெரியுது. ஏதோ விஷயம் தெரிஞ்சிருச்சு சம்மந்திக்குங்கிற மாதிரி சுதாகருக்குமே புரியுது. அப்போது உங்கள் பையன் எங்க அப்படின்னு கேட்குறாங்க. சம்மந்தி நீங்கள் பேசுகிறதே வித்தியாசமாக இருக்குது, உங்கள் பையன்னு சொல்கிறீங்க, பேர் சொல்லி கூப்பிடுறீங்க, சம்மந்தின்னு கூப்பிடல, என்னாச்சு, மாப்பிள்ளன்னு தானே சொல்லுவீங்க நிதிஷ அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் நேற்று வரைக்கும் எங்கே போயிட்டான் அவன் அப்படின்றாங்க.
இல்லை தெரியல, எங்கேயோ வெளியில் போயிருப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போவுமே பிஸ்னஸ் பிஸ்னஸ்னு என் கூட தான் இருப்பான்னு சொல்லுவீங்க அப்படின்றாங்க. இப்போ என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்கள், ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் தப்பாக நினைக்கிற மாதிரி நடந்திருக்கு அப்படின்ட்டு. தப்பாகவும் நினைக்கல, ஒன்றும் கிடையாது, நான் எல்லாத்தையும் கண்ணில் பார்த்துட்டு தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நைட் அவன் எங்கே போயிருந்தான் அப்படின்னு கேட்குறாரு கோபி. அப்போது அவர் இருந்துட்டு இல்லை நான் தான் ஒரு பிஸ்னஸ் விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு, பொய் சொல்லாதீங்க, உண்மையை சொல்லுங்கள், எங்கே போயிருந்தான் அவன் அப்படின்றாங்க. சம்மந்தி எதுவாக இருந்தாலும் நேரடியாக கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு, நேற்று அவன் ஒரு பார்ட்டிக்கு போயிருந்தான், அந்த பார்ட்டியில் அவன் ட்ரக்ஸ் எடுத்துக்கிட்டான், அதை நான் பார்த்தேன், ஏதோ ட்ரிங்க்ஸு பொம்பளைங்களோட ஆடுறான்னும் போதே அதுவே என்னால் பொறுத்துக்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. சம்மந்தி நீங்கள் வேற யாரையோ பார்த்துட்டு தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, நான் யாரையும் பார்க்கல, அவன் தான் எனக்கு நல்லா தெரியும், அவன் ட்ரக்ஸ் எடுக்கிற, அதாவது அவன் எடுக்கிற ஸ்டைல்லையே தெரிஞ்சது, அவன் புதுசாக எடுக்கிற மாதிரிலாம் தெரியல, அவன் ரொம்ப நாள் அதில் அடிக்டாக இருந்திருப்பான் போல இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அவன் ட்ரக்ஸ் எடுக்கிறாங்கிறதே எங்களால் நம்ப முடியல, நீங்கள் என்னமோ அடிக்ட் அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சத்தம் கேட்டு இனியா மேலேருந்து வந்துடுறாங்க. ஆனால் இனியா இருக்காங்க, மேலேருந்து வந்திருக்காங்க, பின்னாடி நின்றுட்டு இருக்காங்க, இவங்க பேசுறத கேட்குறாங்கன்றது எதுவுமே தெரியாமல் கோபி அவர் பாட்டுக்கு எல்லா விஷயத்தையும் பட்டு பட்டுன்னு போட்டு உடச்சிடுறாங்க. நான் நேரடியாக பார்த்தேன், இனியாவுக்கு ஃபோன் பண்ணி நான் கேட்கும்போது அங்கிள் எங்கேயோ வேலை விஷயமா வெளியே அனுப்பியிருக்கிறாரு அப்படின்னு தான் சொன்னான். ஆனால் அதை நான் நம்பலை, அவகிட்ட நான் அப்போவே சொல்லியிருக்க முடியும், இங்கே தான் ஆடிக்கிட்டு இருக்கான், கூத்தடிச்சுக்கிட்டு இருக்கான் லேடிஸ் கூட அப்படின்னு சொல்லியிருக்க முடியும், அவள் வருத்தப்படுவான்னு நான் சொல்லலை. ஆனால் இந்த விஷயத்தை அப்படியே விட முடியாது, எனக்கு நெஞ்சு வலி வந்து அட்டாக் வந்து ஹாஸ்பிட்டல்ல இருந்து இப்போ வீட்டுக்கு தெரியாமல் இங்கே வந்திருக்கேன், யார்கிட்டையும் என்னால் இந்த விஷயத்த சொல்ல முடியாது, நீங்கள் இப்போ உண்மையை சொல்ல போறீங்களா இல்லை நான் வேற ஏதாவது ஆக்ஷன் எடுக்கவா அப்படின்னு கேட்குறாங்க. சமந்தி பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பினா அங்கே இனியா நிற்கிறாங்க. இனியா அப்படின்ட்டு நம்ம சந்திரிகா கூப்பிடுறாங்க. ஐயோ இனியா முன்னாடி நம்ம பேசிட்டோமா, இனியா இங்கே எப்படி இருக்கா, அவள் ஆஃபீஸ் போகலையா அப்படின்னு. இனியா ஆஃபீஸ் போகலையாடா அப்படின்னு அப்படியே நார்மலாக பேசுகிற மாதிரி கோபி வந்து ஹேண்டில் பண்ணுறாரு. டேடி இப்போ நீங்கள் என்ன பேசிட்டு இருந்தீங்க அப்படின்றாங்க. இல்லைடா ஒன்றும் இல்லை, சமந்தி கிட்ட பேசலான்னு வந்தேன் அப்படின்றாங்க. டேடி நீங்கள் பொய் சொல்கிறீங்க, என்ன பேசிட்டு இருந்தீங்க அப்படின்றாங்க. திரும்ப திரும்ப கேட்டாலும் அதுக்கு அவங்க பதிலே சொல்லலை. கோபிக்கு அட்டாக் வந்த விஷயம் இனியாவுக்கும் தெரியாது, ஏன் என்னங்கிறதெல்லாம் கேட்பாங்க, அவங்களுக்கு யாருக்கும் தெரிய வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி கோபி சொல்லிட்டு இருந்தாரு, அதனால சொல்லலை. என்னாச்சு டேடி, 2 நாளாக எனக்கு ஃபோன் கூட பண்ணலை அப்படின்னு கேட்குறாங்க. உங்கள் டேடிக்கு அட்டாக் வந்துருச்சு, மைல்டு அட்டாக்கா, ஹாஸ்பிட்டல்ல இருந்து இப்போ தான் வீட்டுக்கு போயிருக்கிறதா சொன்னாங்க, அதை பற்றி பேசிட்டு இருந்தோம் அப்படின்னு. அதுக்கு நம்ம எல்லாம் அவரை பார்க்க போகணும், என்கிட்ட நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிறீங்க அப்படின்னு இனியா திரும்ப திரும்ப கேட்டாலும் அவங்க சொல்ல மாட்றாங்க. அப்போ தான் டேடி நீங்கள் பேசினதை நான் அரையும் குறையுமா கேட்டுட்டேன், யார் ட்ரக்ஸ் எடுக்கிறா, இனியா கிட்ட அதாவது ஃபோன் பண்ணி கேட்டேன் நிதிஷ் எங்கன்னு அப்படின்னு நிதிஷை பற்றியும் பேசுனீங்க, ட்ரக்ஸ் எடுக்கிறது நிதிஷா அப்படின்னு கேட்குறாங்க. இனியா அப்படியெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு சந்திரிகாவும் சுதாகரும் முன்னாடி வந்து பேசுகிறாங்க. கோபி அவங்கள முறைக்கிறாங்க. இல்லைம்மா மாப்பிள்ளை போய் எதுக்கு அதெல்லாம் பண்ண போறாரு அப்படின்னு கோபி வந்து சமாதானப்படுத்துறாரு இனியாவை ஃபர்ஸ்ட்டு. இல்லை நீங்கள் கண்டிப்பாக எனக்கு தெரியும், இங்கே வந்து நீங்கள் இந்த மாதிரி கத்திக்கிட்டு இருக்கீங்கன்னா இவங்க நம்ம கிட்ட போய் சொல்லி நிதிஷை என் தலையில கட்டிட்டாங்களா அப்படின்னு சொல்லி இனியா கேட்குறாங்க. கோபி வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் அவங்கக்கிட்ட சொல்ல முடியல அவரால். திரும்பவும் நெஞ்சு வலி வந்து அப்படியே சாஞ்சிடுறாரு, கீழே விழுந்துடுறாரு. அதுக்கப்புறம் இவங்க 3 பேரும் சேர்ந்து, அதாவது நம்ம இனியா, சுதாகர், சந்திரிகா 3 பேரும் சேர்ந்து அவரை தூக்கி உட்கார வச்சு தண்ணி தெளித்து முகத்துக்கு, அதாவது பம்ப் பண்ணுறாங்க ஹார்ட்டை. மறுபடியும் அட்டாக்காக இருக்குமோ அப்படிங்கிற பயம், மூச்சு திணறல் மாதிரி ஆகுது. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகணும்னு சொல்லி கூப்பிட்டு போகிறாங்க. ஸோ அவருக்கு கொஞ்சம் அதிகமாச்சுனாலும் ஸ்ட்ரோக் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி டாக்டர் சொன்னாங்க. இப்போ வந்து கொஞ்சம் அதிகமாகவே அவருக்கு அந்த மூச்சு திணறல் இருக்குது. ஒரு வேளை ஸ்ட்ரோக் வந்துருமோ அப்படிங்கிற பயம் கோபிக்குமே இருக்குது. இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. கோபிக்கு மட்டும்தான் அந்த விஷயம் தெரியும். அவர் வாய் திறந்து பேசணும் இந்த விஷயத்தை பற்றி, இனியாவுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னா அவர் நல்லா இருக்கணும். ஸ்ட்ரோக்கு அந்த மாதிரி வேறு ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக கோபியால் இந்த விஷயத்தை வெளியே சொல்லவே முடியாது. அதனால தான் அவருக்கு எதுவும் ஆகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவர் கண்ட்ரோலாக இருக்கார். பட் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே அவர் மயங்கிடுறாரு. ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணுறாங்க. கோபி நல்லா இருக்காரா, இல்லை ஸ்ட்ரோக்கா, இல்லை வேறு ஏதாவது பிரச்சனையா, மயக்கம் மட்டும்தானா அப்படிங்கிறதெல்லாம் வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஒருவேளை இந்த மூச்சு திணறல்னால கோபிக்கு ஏதாவது பெரிய பிரச்சனை அப்படின்னா இந்த விஷயம் கோபியை தாண்டி வெளியே வரப்போகிறதில்ல. அதனால இனியாவோட வாழ்க்கை ஸ்பாயில் ஆகும். ஸோ பாக்கியை தான் இதில் வேறு ஏதாவது பண்ணி விஷயங்களை கண்டுபிடிக்கிற மாதிரி, இல்லை வேறு ஏதாவது நடக்க போகுதா, என்னென்ன சுவாரஸ்யங்கள் வர காத்துட்ருக்கு அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காம சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.